kiramathu parampariyam நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இப்போ ஆடி மாதம் மூன்றாம் வெள்ளி அம்மன் அருளால் நம்முடைய வாழ்வில் நிகழக்கூடிய அற்புதங்களை பற்றி பார்க்கலாம். அந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒரு ஒரு வீடியோவும் உங்களுக்கு தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஆடி மாதம் பிறந்ததுமே காற்றில் ஒரு தெய்வீக மனம் கமழும் வீடுகளில் அம்மன் பாடல்கள் ஒலிக்கும். கோயில்களில் பக்தி வெள்ளம் கரைபுரண்டு ஓடும். இது வெறும் ஒரு மாதமல்ல, அன்னை பராசக்தியின் பேரருளையை முழுமையாக பெறுவதற்கான ஒரு வரப்பிரசாத காலம். தேவர்களின் புண்ணிய காலமான தட்சாயணத்தில் தொடக்க மாதமான இந்த ஆடி சக்தி மாதம் என்றும் போற்றப்படுகிறது. சூரியன் குருவின் நட்சத்திரமான புனர்பூசத்தில் சஞ்சரிக்கும் இந்த நேரத்தில் பிரபஞ்சத்தின் ஆற்றல் பன்மடங்கு பெறுகிறது. இந்த மாதத்தின் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் அம்பிகையின் அருளை பெற மிக மிக உகந்தவை. அதிலும் மூன்றாவது வெள்ளிக்கிழமைக்கு ஒரு தனி மகத்துவம் உண்டு. அது ஏன், அதனால் என்னென்ன நன்மைகள் விளையும் அப்படிங்கிறத பற்றி நாம் இப்போ பார்க்க போகிறோம். ஆடி மாதத்தின் மற்ற வெள்ளிக்கிழமைகளை விட மூன்றாவது வெள்ளிக்கு சக்தி அதிகம். அன்று செய்யப்படும் வழிபாடுகள் உடனடியாக பலன் தரும் என்பது ஐதீகம். குலதெய்வத்தின் பூரண அருள் இந்த நாளில்தான் நம்மை தலைமுறை தலைமுறையாக காத்து வரும். குலதெய்வத்தை வழிபடுவதற்கு மிகவும் உகந்த நாள். குலதெய்வத்தை மனதார நினைத்து படையவிட்டு விரதம் இருந்தால் குடும்பத்தில் உள்ள அத்தனை சிக்கல்களும் தீர்ந்து சந்ததி தழைக்கும். திருமண தடை நீங்கும். திருமண தடையால் கலங்கி நிற்கும் கன்னி பெண்களுக்கும் காளைகளுக்கும் இந்த நாளில் அம்மனை வழிபட்டால் உடனடியாக நல்ல வரன் அமைந்து மங்கள வாத்தியம் முழங்க திருமணம் இனிதே நடைபெறும். விழாக்கோலம் பூணும் ஆலயங்கள் இந்த நாளில் அம்மன் ஆலயங்கள் விழாக்கோலம் பூண்டிருக்கும். பக்தி பெருக்கோடு பக்தர்கள் பால் குடம் எடுப்பது, பொங்கல் வைத்து படைப்பது, தீ மிதித்து நேர்த்திக்கடன் செலுத்துவது, கூழ் ஊற்றி அம்மனை குளிர்விப்பது என எங்கு பார்த்தாலும் தெய்வீக காட்சிகள் நம்மை மெய்சிலிர்க்க வைக்கும். ஆடியின் மற்ற சிறப்பு நாட்கள் ஆடி வெள்ளி மட்டுமல்லாது ஆடி அமாவாசை, ஆடிப்பூரம், ஆடி கிருத்திகை, ஆடி தபசு, ஆடிப்பெருக்கு போன்ற நாட்களும் அளவற்ற நன்மைகளை தரும்.
நம்முடைய வேண்டுதல்கள் நிறைவேற இந்த சக்தி வாய்ந்த நாளில் வழிபாடுகளை நாம் செய்யணும். வீட்டு பூஜை மாலையில் வீடு முழுவதும் சாம்பிராணி தூபம் காட்டி பூஜை அறையில் நெய் தீபம் ஏற்றுங்கள். லலிதா சகஸ்திரநாமம் அல்லது அம்மன் பாடல்களை ஒலிக்கவிட்டு அம்பிகையை மனதார வழிபட வேண்டும். அனைவருடைய உள்ளம் உருகும் பிரார்த்தனை அவளிடம் நிச்சயம் சென்றடையும். அருகில் உள்ள அம்மன் ஆலயத்திற்கு சென்று அர்ச்சனை செய்து வழிபடுவோம். கோயில்களில் நடைபெறும் குத்துவிளக்கு பூஜையில் கலந்து கொள்வது மிகவும் சிறப்பானது. சுமங்கலி பெண்களுக்கு மஞ்சள் குங்குமம், வெற்றிலை பாக்கு, பழம், பூ மற்றும் ரவிக்கை துணி வைத்து கொடுப்பது அனைவருடைய குடும்பத்தில் மங்களத்தை பெருக்கும். அவர்களின் வாழ்த்துக்கள் நம்முடைய இல்லத்தை செழிக்கச் செய்யும். இந்த நாளில் சண்டி ஹோமம் போன்ற மகா சக்தி வாய்ந்த ஹோமங்கள் நடத்துவது அனைவருடைய குடும்பத்தில் மட்டுமல்ல, இந்த நாட்டையே தீய சக்திகளிடமிருந்து காக்கும் ஒரு பெரும் யாகமாகும். சரியான நம்பிக்கையுடன் முழுமையான பக்தியுடன் ஆடி மூன்றாவது வெள்ளி விரதத்தை மேற்கொண்டால் நிறைய பலன்கள் கிடைக்கும். கிரக தோஷங்கள் விலகும். விதி பயனால் வரும் கிரக தோஷங்கள் வலுவிழந்து போகும். நவகிரகங்களின் தீய பார்வைகளிலிருந்து அம்மன் அனைவரையும் காத்து நிற்பாள். தீராத கடன் சுமைகள் தீரும். குடும்பத்தில் இருந்த சண்டை சமாதானத்தில் முடியும். மன நிம்மதி பிறக்கும். தொழிலில் இருந்த முடக்கம் நீங்கும். வியாபாரத்தில் லாபம் கொழிக்கும். உத்தியோகத்தில் பதவி உயர்வு தேடி வரும். வேலையில்லாமல் தவிப்பவர்களுக்கு தகுதிக்கேற்ற நல்ல வேலை கிடைத்து சமூகத்தில் மதிப்பும் மரியாதையும் உயரும். கன்னியருக்கு மனம் விரும்பிய மன வாழ்க்கை அமையும். சுமங்கலிகளுக்கு மாங்கல்ய பலம் பெருகி தீர்க்க சுமங்கலி வரம் கெட்டும். இந்த ஆடி மூன்றாவது வெள்ளியில் அன்னை பராசக்தியை வழிபட்டால் அனைவருடைய வேண்டுதல்கள் அனைத்தும் நிறைவேறி இல்லத்திலும் உள்ளத்திலும் மகிழ்ச்சி பொங்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.